ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். குலதெய்வத்தை, நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கணும். நம்ம எந்த உலகத்துல எந்த நாட்டுல கடல் தாண்டி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குலதெய்வம் நம்ம குலதெய்வம் நம்மளை தேடி வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுதான் இன்றைய தலைப்பு. குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட வழிபடக்கூடிய ஒரு நல்ல முறையாக இந்த முறை அமைஞ்சிருக்குது. குலதெய்வம் தெரியாதவங்க, அந்த குலதெய்வ சாபத்துக்கு ஆட்பட்டவங்க, உட்பட்டவங்க, எங்கேயும் நிறைய இடத்துல இருக்கக்கூடிய காணப்படக்கூடிய அந்த நொச்சி, நொச்சியில உங்களுக்கு தான் தெரியும். நிறைய கிராமங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு நல்லா நல்லா தெரியும், பரிச்சயமான செடி அது. நகரங்கள்ல இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த நகரத்துலயும் அந்த நொச்சி செடி இருக்குது. இந்த நொச்சி செடிக்கு சாதாரண நொச்சி அப்படின்னும் கரு நொச்சின்னும் ரெண்டு வகை இருக்குது. சாதாரண நொச்சி, கரு நொச்சி ரெண்டு வகை இருக்குது. இந்த நொச்சி செடிக்கு பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமைகள்ல காலையில ஏழு மணிக்குள்ளார நொச்சி செடியை அதை சுத்தி சுத்தம் பண்ணணும். நம்ம வணங்குறதுக்கு முன்னாடி அதை சுத்தி சுத்தம் பண்ணிட்டு அந்த அந்த குங்குமம், மஞ்சள் குங்குமம் அதை கொஞ்சம் வச்சு, மல்லிகைப்பூ அந்த செடிக்கு வச்சு, அப்புறம் பித்தளை சொம்புல தண்ணி நிறைய கொண்டு போயிட்டு தேங்காய், வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் காணிக்கையா அந்த செடிக்கு வச்சு எலுமிச்சம்பழத்தை காவு கொடுக்கணும். இந்த செடிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சி வைக்கணும். ஊதுபத்தி, கற்பூரம் ஏற்றி மூன்று முறை செடியை சுற்றி வரணும். பிறகு வந்து அந்த மூணு நொச்சியிலைய அதுலேருந்து அந்த அந்த செடியிலேருந்து மூணு நொச்சியிலைய பறிச்சுட்டு வந்து அந்த கலச சம்பளை போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த நம்ம வீட்டில் நம்ம நம்ம தான் எங்கே வாழ்ந்தாலும் பரவாயில்ல, அதை எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை அந்த நம்ம வீட்டில் இருக்கிற தென்மேற்கு மூலையில தீபம் ஏற்றி அதனுக்கு அருகில் இருக்கிற அந்த கலச சொம்பை வச்சு, குலதெய்வமே குலதெய்வமே, உன் பேர் தெரியல எனக்கு, ஆனா நான் உன்னாலதான் வாழ்றேன். இன்னைக்கு முதல்ல என்னையிலிருந்து எங்க வீட்டுல நீங்க வந்து தங்கணும். எங்களுடைய பிள்ளைகளை, எங்களை இந்த குடும்ப சம் உங்களுடைய வாரிசான எங்களை நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும், எங்களோட இருக்கணும், எங்களுக்கு நல்லதெல்லாம் தரணும், எங்களுக்கு ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அன்பு, மகிழ்ச்சி எல்லாம் தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த தண்ணியை வீட்டில் இருக்கிற நாலு மூலையிலையும் நல்லா தெளிச்சுட்டு, வீடு முழுக்க தெளி தெளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினருடைய அனைவர் மேலையும் அதை தெளிச்சணும். எப்படி அபிஷேக தண்ணியை நம்ம தெளிக்கிறோமோ அந்த மாதிரி அந்த தண்ணியும் கலச தண்ணியை தெளிக்கணும். மீதி இருக்கிற அந்த தண்ணியை வீட்டில் இருக்கிற எல்லாரும் குடிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கலாம். குடிச்சிட்டு அதுக்கும் மீதி இது எக்ஸ்ட்ரா இருந்தனாக்கா கிணத்துலையோ அல்லது போர்லேயோ போட்டுடலாம், அல்லது குடிக்கக்கூடிய அந்த தண்ணியில சேர்த்துடலாம்.
இப்போ நான் ஃப்ளாட்டில் இருக்கிறேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், இருந்தாலும் நான் எட்டு எட்டாவது மாடியில் இருக்கிறேன், இருபதாவது மாடியில் இருக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அவங்களும் வீட்டுக்குள்ளேயே அந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தென்மேற்கு மூலையில் வீட்டுக்குள்ளார வச்சு பண்ணலாம், வசிக்கிற வீட்டில். இந்த மாதிரி அந்த வீட்டு தலைவருக்கு எத்தனை வயதோ அத்தனை தடவை வழிபாடு செய்யலாம். அப்படி பண்ணோம்னா ரொம்ப சிறப்பு. ஒரு தடவை பூஜை செஞ்சுப்பா அந்த பலனை நீங்கள் அனுபவிச்சு பாருங்க. ஒரு முறை பூஜை செஞ்சீங்கனாலே அதுக்கு பலன் கண்டிப்பாக, அதுக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக தெரியும். ஆச்சரியப்படக்கூடிய அந்த அந்த ஆச்சரியப்படக்கூடிய படியான அந்த நல்ல பலன்கள் வீட்டில் நடக்கும். தொழில் முடக்கம் விலகும், அயலாருடைய நட்பு பெருகும். இது மிகவும் சூட்சமமான ஒரு முறை. இந்த குலதெய்வ வழிபாட்டு முறை வந்து இந்த நொச்சி இலையில நொச்சி இலைய பறிச்சுன்னு சொன்னேன். அந்த இலைய சாப்பிடலாம். சில பேர் சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முடிஞ்சா அன்னைக்கு இது முடிச்ச பிறகு அன்னதானம் பண்ணலாம். அங்கேயே நீங்கள் உங்கள் பகுதியிலேயே உங்களுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் உதவலாம், அன்னதானம் பண்ணலாம். அப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளை வீட்டை தேடி குலதெய்வம் வருவாங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு பிளஸ் பண்ணுவாங்க. நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரையும் பாதுகாப்பாகவும் நல்ல ஒற்றுமையாகவும் வச்சுப்பாங்க. சரி, இதே மாதிரி வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இந்த கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. இதை இந்த நல்ல ஒரு ஒரு செய்தியை மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.